A S T முதன்மைச் செய்திகள். வீட்டுக் காவலில் வைக்க வேண்டிய அவசியமில்லை, najib பை முழுமையாக விடுவிக்க வேண்டும், நிக் முகமட் வலியுறுத்து. முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ najib வீட்டுக் காவலில் வைக்க வேண்டிய அவசியமில்லை, மாறாக அவரை முழுமையாக விடுவிக்க வேண்டும் என்று senator Nik Mohamed Abdul Nik Abdul Aziz வலியுறுத்தினார். najib பை வீட்டுக் காவலில் வைக்க நான் பரிந்துரைக்கவில்லை, முழுமையாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதுதான் அவரது உரிமை என்று மறைந்த பாஸ் கட்சியின் ஜாம்பவான் நிக் அஜீஸ் மகனான அவர் கூறினார். இந்த மாத தொடக்கத்தில் najib பின் மகன் முகமது நிசார் பஹாங் சுல்தான் தனது தந்தையின் ஆறாண்டு சிறை தண்டனையின் எஞ்சிய காலத்தை வீட்டுக் காவலில் அனுபவிக்க கூடுதல் உத்தரவு இருப்பதை தெரிவித்ததாக ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்தார். இந்த விவகாரத்தை அரசாங்கம் இதுவரை உறுதிப்படுத்தவோ மறுக்கவோ இல்லை. இது நீதிமன்ற விவகாரமாகிவிட்டதால் அது குறித்து கருத்து தெரிவிக்க முடியாது என பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. டத்தோஸ்ரீ அமிருடினை மாற்ற வேண்டிய அவசியமில்லை, டாக்டர் குணராஜ் தெரிவிப்பு. சிலாங்கூர் க அடிலான் தலைவராக டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி தனது கடமையை சிறப்பாக செய்து வருகிறார். அதனால் அவரை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்று மாநில க அடிலான் உதவித் தலைவர் டாக்டர் குணராஜ் கூறினார். அம்னோவைச் சேர்ந்த துங்கு ஜப்ருல் அஜீஸ் கட்சிக்கு மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. இது தொடர்பில் பேசிய அவர், சிலாங்கூர் மந்திரி புசார் பொறுப்பு உட்பட அமிருடினின் தலைமை இன்னும் மாநிலத்தை ஆள்வதற்கு முக்கியமானதாக உள்ளது. அதனால் இப்போது சிலாங்கூர் க அடிலானுக்கு அமிருடினுக்கு மாற்றாக தேவையில்லை. அவரது தலைமை இன்னும் தேவைப்படுகிறது. மேலும் அவர் வலுவான சாதனை படைத்தவர் என்று டாக்டர் குணராஜ் கூறினார். நாட்டில் கட்சி தாவல்களால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள அம்னோ இது போன்ற செயல்களின் எதிர்மறையான விளைவுகளை இப்போது அறிந்திருப்பதாக அவர் கூறினார். அதே வேளையில் க அடிலானில் யாரையும் கட்சியில் சேர அழைக்கவில்லை என்பதால் வான் ரோஸ்டியின் கருத்துக்கள் ஆதாரமற்றவை என்றார். கிறிஸ்மஸ் புத்தாண்டு விடுமுறையில் PLUS நெடுஞ்சாலைகளில் ஒரு நாளைக்கு இரண்டு புள்ளி ஒன்று இரண்டு மில்லியன் வாகனங்கள் பயணிக்கலாம். கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு விடுமுறையில் நெடுஞ்சாலைகளில் வாகனங்களின் எண்ணிக்கை வழக்கத்தை விட நாள் ஒன்றுக்கு பதினான்கு விழுக்காடு அதிகரித்து இரண்டு புள்ளி ஒன்று இரண்டு மில்லியனாக பதிவாகலாம் என PLUS Malaysia பெர்ஹாட் கணித்துள்ளது. டிசம்பர் இருபது ஜனவரி இரண்டு வரை அந்நிலை நீடிக்கும். எனவே விடுமுறையில் சொந்த ஊர்களுக்கு திரும்பவர்கள் my PLUS டிடிஏ செயலியில் தாங்கள் வெளியிட்டுள்ள பயண நேர ஆலோசனை அட்டவணையை பின்பற்றுமாறு PLUS கேட்டுக்கொண்டுள்ளது. வாகன ஓட்டிகள் மோசமான நெரிசலில் சிக்குவதை தவிர்க்கவும் நெடுஞ்சாலை பயணம் சுமூகமாகவும் வசதியாகவும் இருப்பதை உறுதி செய்யும் நோக்கிலும் அப்பயண நேர ஆலோசனை அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது.
சட்டவிரோத குடியேறிகளுக்கான பொது மன்னிப்பு திட்டம் முடிவடைய இன்னும் பதினைந்து நாட்களே உள்ளன. Malaysia வில் தங்கியுள்ள சட்டவிரோத குடியேறிகள் எவ்வித சட்ட நடவடிக்கைக்கும் உட்படாமல் வெறும் அபராத தொகையை மட்டும் செலுத்திவிட்டு தங்கள் தாயகத்திற்கு திரும்புவதற்கு குடிநுழைவுத்துறை வழங்கிய பொது மன்னிப்பு திட்டம் வரும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் முடிவடைகிறது. கடைசி நேரத்தில் அதிகமான சட்டவிரோத குடியேறிகள் குடிநுழைவு அலுவலகங்களிலும் விமான நிலையங்களிலும் திரளலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்கு குடிநுழைவுத்துறை அமல்படுத்தியுள்ள பொது மன்னிப்புக்குரிய திட்டத்தில் தங்களை பதிவு செய்து கொள்வதற்கும் அபராத தொகையை செலுத்துவதற்கும் நாடு முழுவதுமுள்ள குடிநுழைவு அலுவலகங்கள் வரும் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி மற்றும் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஆகிய இரண்டு சனிக்கிழமைகள் திறக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. Malaysia தாய்லாந்துக்கு இடையிலான ரயில் போக்குவரத்து சேவை மேம்படுத்தப்படும். Malaysia தாய்லாந்துக்கு இடையிலான ரயில் போக்குவரத்து சேவை மேம்படுத்தப்படும் என்று போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக் கூறினார். சீனாவுடன் ஆசிய ரயில் வர்த்தகத்தை அதிகரிக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாக தாய்லாந்துடன் ரயில் போக்குவரத்து சேவையை அதிகரிக்கும் நடவடிக்கையில் Malaysia செயல்பட்டு வருகிறது. தாய்லாந்து பிரதமர் பெடோங்ட்ரன் ஷினாவத்ரா நேற்று Malaysia விற்கு வருகை புரிந்தபோது இந்த விவகாரம் குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் Malaysia தாய்லாந்துடனான தொடர்பை மேம்படுத்தி தாய்லாந்து, லாவோஸ், சீனாவுடன் ரயில் சேவை இணைக்கப்படும். இது பான் ஆசிய ரயில் சேவையை ஒட்டுமொத்தமாக மேம்படுத்த உதவும் என்று அந்தோணி லோக் செய்தியாளர்களிடம் கூறினார். இதன் மூலம் ரயில் சேவைக்கு மாற்றாக பெரும் ஆற்றல் உள்ளது என்று அந்தோணி லோக் தெரிவித்தார். கிளாந்தான் ஆற்றின் கரையில் மண் சரிவு. இங்குள்ள ஜாலான் போஸ்ட் ஆபீஸ் லாமாவில் நேற்று மண் சரிவு ஏற்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பு மற்றும் ஹோட்டலுக்கு அருகில் உள்ள கிளாந்தான் ஆற்றின் கரையில் மண் நகர்வை கண்காணிக்க கிளாந்தான் மாநில தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை தொடர்ந்தாற்போல் ரோந்து பணிகளை மேற்கொள்ளும். அப்பகுதியில் மீண்டும் சரிவு ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கண்காணிப்பு மேற்கொள்ளப்படுவதாக கிளாந்தான் தீயணைப்புத் துறையின் நடவடிக்கை பிரிவு உதவி இயக்குநர் முகமது வில்டன் ஹசாரி கூறினார். மண் சரிவு ஏற்பட்ட பகுதியை கோத்தாபாரு தீயணைப்பு நிலையம் அணுக்கமாக கண்காணிக்கும். அதே வேளையில் அந்த அபாய பகுதியை நெருங்க வேண்டாம் என்று பொதுமக்களை எச்சரிக்கும் வகையில் பாதுகாப்பு நாடாவை தீயணைப்புத்துறை பொருத்தியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டார்.